ஜெர்மனிக்குள் நுழைய முயன்ற 80க்கும் மேற்பட்ட புலம்பெயர்ந்தோருக்கு நேர்ந்த கதி. ஜெர்மனிக்குள் நுழைய முயன்ற 80க்கும் மேற்பட்ட புலம்பெயர்ந்தோரை திருப்பி அனுப்பப்பட்டுள்ளனர். கடந்த வாரத்தில் 80க்கும் மேற்பட்ட புலம்பெயர்ந்தோரையும் 3 கடத்தல்காரர்களாக சந்தேகிக்கப்படுபவர்களையும் தடுத்து நிறுத்தியதாக சாக்சோனியில் உள்ள ஜெர்மன் போலீசார் தெரிவித்தனர். நிறுத்தப்பட்டவர்களில் பலர் போலந்துக்கு விரைவாக திரும்பினர். கடந்த வாரம் போலந்து எல்லைக்கு அருகில் அமைந்துள்ள ஜெர்மனிய நகரொன்றில் பல்வேறு ரோந்து பணிகளில் 80க்கும் மேற்பட்ட புலம்பெயர்ந்தோரை கண்டுபிடிக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். புலம்பெயர்ந்தவர்களில் பெரும்பாலானோர் போலந்திலிருந்து கடந்தவர்களாகும். அவர்கள் உடனடியாக திருப்பி அனுப்பப்பட்டனர். சிலர் முதல் வரவேற்பு மையங்களுக்கு அழைத்துச் செல்லப்பட்டனர். அவர்களில் பலர் சிறார்களாக அடையாளம் காணப்பட்டால் இளைஞர் அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டனர். ஜெர்மன் போலந்து எல்லை ஷெங்கன் மண்டலத்தின் ஒரு பகுதியாகும். ஆனால் 2015-16 ஆண்டிலிருந்து இந்த பகுதியில் ரோந்து மற்றும் கட்டுப்பாடுகள் பொதுவானவை. 1 மில்லியனுக்கும் அதிகமான புலம்பெயர்ந்தோர், அவர்களில் பலர் சிரியாவிலிருந்து ஜெர்மனியில் நுழைந்தனர்.